வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Flair Writing Industries. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு ஒரு டிவிடெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. ஒரு ரூபா per share dividend, eighth August two thousand twenty five due date. இப்போ நம்ம அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் கெட்டிங் எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பி ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங்காக செல் ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு, பாயிண்ட் ஜீரோ த்ரீ. பிஇ முப்பது புள்ளி அஞ்சு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பிஇ எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுங்கிறதுனால எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நமக்கு வந்து ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லை டிக்ரீஸ் ஆனாலோ கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பீட்டா ஸ்கோர் ஜீரோ புள்ளி எண்பத்தி ஆறு, அதனால வந்து ஒரு லோ வாலட்டாலிட்டின்னு நம்ம கருதலாம். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டை ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி ஆனுவலைஸ்டாக இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்டு பதினொன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு குவார்டர்லிக்கு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ஒரு பத்து பர்சன்ட் கிட்ட கம்மியாக தான் இருக்குன்னு வச்சுக்குவோம். இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ பதினஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் எட்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெண்டு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய இபிஎஸ் உடைய லெவல் வந்து ரெண்டு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது பாயிண்ட் டூ போன தடவையை காட்டிலும் கம்மி. ஆனால் இபிஎஸ் ஓட டிடிஎம் பதினொன்று புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் பாயிண்ட் டூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த மூணு குவார்டர் நம்ம பார்க்கும்போது பதினொன்று புள்ளி ஏழு பதினொன்று புள்ளி ஆறுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரேஞ்சுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே அவன் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலலாம் பதினொன்று புள்ளி மூணுன்னு இருக்கிறான். ஸோ இப்போ அந்த ரேஞ்சுக்குள்ள இப்போ சுத்திக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி நாற்பத்தெட்டு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ தொண்ணூற்றி ஆறு, ஃபேர் ப்ரைஸ் நூற்றி ஐம்பத்தி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி இருபத்தி மூணுன்னு இருக்கு. நார்மலாக நம்ம ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு ரெசிஸ்டன்ஸ் ரேஷியோவாக பார்ப்போம். ரெண்டு கிட்ட ரெண்டை கிராஸ் பண்ணும்போது இல்லாட்டி ரெண்டை டச் பண்ணும்போது அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இப்போ இவன் ரெண்டை கிராஸ் பண்ணி ரெண்டு புள்ளி இருபத்தி மூணுங்கிற லெவலில் இருக்கிறான். ரெண்டு புள்ளி இருபத்தி அஞ்சை கடந்தான்னா ரெண்டு புள்ளி ஐம்பது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதை ப்ரைஸ் கன்வர்ஷன்ஸில் தோராயிரமாக பார்க்கும்போது முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுன்னு வருது. எவ்வளோ தூரத்துக்கு ரீச் பண்ணுறான்னு பார்ப்போம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கான மூவ்மெண்ட்டை நம்ம அசஸ் பண்ணணும்னா கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎத்தை அனலைஸ் பண்ணணும். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் பதினொன்று புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது ரெண்டு புள்ளி எண்பத்தி எட்டு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஒரு பாயிண்ட் த்ரீ கம்மியாக இருக்கு. அதனால இது வந்து கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் கியூ ஒன்னை காட்டிலும் இது வந்து ஒரு பாயிண்ட் ஒன் கூட இருக்கிறதுனால இது கொஞ்சமாக ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அங்கேருந்து அது ஏறுனதுல ஒரு மிட் பாயிண்ட் வரைக்கும் திருப்பி ஒரு கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இவனுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் சப்சிக்வெண்ட்டாக அதை வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது இரநூத்தி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி பதினாலுங்கிற ரேஞ்சுக்கு இருக்குது. ஆனால் இப்போ இவன் இது ஒரு நாற்பது ரூபா இதை காட்டிலும் கூட தான் போயிருக்கிறான். அப்போ எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்டில் நான் வந்து பிபி ஜோன் மாத்திரம் தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதுவே நமக்கு வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்ட் கிடைக்குது. இப்போ நமக்கு பிபியோட பாட்டம் இரநூத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, பிபி முந்நூற்றி பதினெட்டுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்று, பிபியோட டாப் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. நமக்கு பிஎல் ஃபார்முலாவில் வந்து முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்னு சொல்லிட்டு ரேஞ்ச் கிடைச்சிது. ஆல்ரெடி முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு மார்க் பண்ணியிருக்கிறதுனால பிஎல் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இவன் வந்து மார்ச் வந்து மார்ச்சை வந்து அவன் இது பண்ணியிருக்கிறான், பிரேக் பண்ணியிருக்கிறான். மார்ச் ஹைட்டை பிரேக் பண்ணி இவன் மேலே போயிட்டு இருக்கிறான். இப்போ மேலே போகிறவன் நமக்கு இதில் எவ்வளோ தூரத்துக்கு ரீச் ஆகுறான்னு பார்ப்போம். எங்கே ரீச் ஆனாலும் எகைன் திருப்பி இதில் வந்து ஒரு மிட் பாயிண்ட் லெவல், அவன் எவ்வளோ தூரத்துக்கு ஏறி இருக்கிறானோ அதோட மிட் பாயிண்ட் லெவலுக்கு அது கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு இவனுடைய ரிசல்ட்டு நல்லா கொடுத்தா அப்படின்னு சொன்னால் மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தகவல் பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.